உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
வண்டி வாகனங்கள் ஆகட்டும், அதிகமான ஆக்சிடென்ட் விபத்துகள் ஏற்படும்னா ஒரு நம்பர்னாலதான் ஏற்படுது அப்படின்னு சொல்றாங்க.
நம்பருக்கு பெரிய முக்கியத்துவங்கள் இருக்கு. ஆனா நம்பர் இல்லாம நீ எதுவுமே கிடையாது. நம்பர் பேக் எண்ட்ல ஒர்க் ஆகிட்டே இருக்கு.
ஒருத்தருக்கு இந்த நம்பர் தான் லக்கி அப்படிங்கிறத எப்படி சூஸ் பண்றது?
இயற்கையா உங்களுக்கு ஒரு நேரம் நல்லா இருக்கும் பொழுது, உங்களுடைய தசாபுத்திகள் எல்லாம் நல்லா இருக்கும்போது உங்களுக்கு இயற்கையாவே உங்களுக்கு ஒரு நல்ல நம்பர் கிடைக்கும்.
ஒரு சில எண்கள்லாம் வந்து இந்த அமானுஷ்யமான எண்கள் அப்படின்லாம் சொல்றாங்களே, எக்ஸாம்பிள் வந்து எட்டு.
எட்டாம் என்றது வந்து சனியோடைய ஆதிக்கம் உள்ள நம்பர். சனியோட ஆதிக்கம் உள்ள நம்பர் என்னன்னா, உங்களுக்கு ஜாதகத்துல பிரச்சனைகள் இருக்கு. அந்த எட்டாம் எண்களை பயன்படுத்தும் போது உங்களுக்கு ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது, விபத்து நடக்குது. நீங்க ஆர்டிஓ ஆபீஸ்லயே அந்த நம்பரை கொடுக்கறது இல்லை அப்படின்னு ஒரு சட்டம் கொண்டு வந்து வச்சிருக்காங்க.
ஓகே, எட்டாம் நம்பர் ஆர்டிஓ ஆபீஸ்லயே கொடுக்க வேணாம்.
ஆமா, ஆர்டிஓ ஆபீஸ்ல கொடுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு
ஆஹ் உண்மையாவே இந்த தோஷ நிவர்த்திக்கு இந்த மாதிரியான பரிகாரங்கள் செய்யறதுனால தோஷம் நிவர்த்தி ஆகுமா?
பரிகார ஸ்தலம் அப்படின்னு சொன்னா என்ன சொல்லுவோம்னா, வைத்தீஸ்வரன் கோவில் அப்படின்னு கும்பகோணத்துல இருக்கு.
உண்மையாவே காளகஸ்தி தான் நான் ராகுகேது தோஷத்திற்கு நிவர்த்தி த
கண்டிப்பா திருகாளகஸ்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அங்க வந்து என்னன்னா ஒரு பஞ்சபூத ஸ்தலம் அது. நீங்க ஜென்ரலாவே வந்து பாத்தீங்க அப்படின்னா ராகு கேதுக்கு ரொம்ப இயற்கையா நீங்க சிம்பிளா பரிகாரம் பண்ணலாம். எனக்கு அங்க போனோம் இங்க போகலாம் அவசியமே இல்லை. நம்மளோட முன்னோர்கள் எப்படி வச்சிருக்காங்க அப்படின்னா,
ஆயிரத்திற்கும் மேற்பட்ட ஜோதிட மாணவர்களை நேரடி வகுப்பிலும் ஆன்லைன் வகுப்பிலும் உருவாக்கிய குருஜி Dr.வீனஸ் பாலாஜி அவர்களின் ஜோதிட வகுப்பில் இணைந்து பயன்பெறுங்கள். மேலும் கடன், திருமணம், தொழில், வேலை சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளுக்கும் அறுபது நாட்களில் தீர்வு காணப்படும்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜயபிரியா. ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிரபல வாஸ்து நிபுணர் மற்றும் ஜோதிடர் நியூமராலஜிஸ்ட் டாக்டர் வீனஸ் பாலாஜி அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. ஸோ அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா, வணக்கம், நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களா?
ரொம்ப நல்லா இருக்கேன் சார்.
வாழ்த்துக்கள். வணக்கம். சொல்லுங்க.
பொதுவா வந்து numerology ல எங்களுக்கு அதிகப்படியான சந்தேகங்கள் இருக்கு சார். பொதுவா ஒரு நம்பர் நம்ம கூட எப்பயுமே லைஃப்ல டிராவல் ஆகிட்டே தான் இருக்கும். நம்மளோட ஃபோன் நம்பர்ல இருந்து வண்டி வாகனங்களுக்கு வாங்கக்கூடிய நம்பர்ல இருந்து. ஆனா இதுல வந்து பாத்தீங்கன்னா அதிகமான பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடியது வண்டி வாகனங்கள் ஆகட்டும், அதிகமான ஆக்சிடென்ட் விபத்துகள் ஏற்படும்னா ஒரு நம்பர்னாலதான் ஏற்படுது அப்படின்னு சொல்றாங்க. நம்மளோட மொபைல் அதிகமா மிஸ் ஆயிட்டே இருக்கு, என்கிட்ட ஒரு மொபைல் வந்து இருக்கவே மாட்டேங்குது அப்படிங்கிறதுக்கு காரணமும் ஒரு நம்பர்னாலதான் சொல்றாங்க. அது உண்மையாவே நம்பர் தான் காரணமா?
நம்பருக்கு பெரிய முக்கியத்துவங்கள் இருக்கு.
நம்பர் இல்லாம நீங்க எதுவுமே கிடையாது. நம்பர் பேக் எண்ட்ல ஒர்க் ஆகிட்டே இருக்கு. நீங்க எந்த விஷயமா இருந்தாலும் சரி, நீங்க ஒரு வீடு வாங்குறீங்க, உங்களுடைய வீட்டு நம்பர் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்க ஜாதக அமைப்போட ஒத்து போகும், உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தோட ஒத்து போகும். அந்த மாதிரி ஒத்து போகக்கூடிய இடத்துலதான் உங்களால இருக்க முடியும். ஒரு வண்டி வாங்குறீங்க, அந்த வண்டி உங்க கூட எந்த பிரச்சனை இல்லாம இருக்கு, ஆக்சிடென்ட் ஆகாம இருக்கு, நல்லபடியா ரொம்ப நாள் வச்சிருக்கீங்க, லோன் வாங்குறீங்க, அந்த லோன் கரெக்டா கட்டிடுறீங்க அப்படின்னா அதுக்கெல்லாம் காரணம் இந்த நம்பரா தான் இருக்கு. அந்த நம்பர் உங்களுக்கு ராசியான நம்பரா இருக்கும் பொழுது அதுல எந்த பிரச்சனையும் வர்றதில்லை. இல்லைன்னா கண்டிப்பா பாதிப்புகளை அந்த நம்பர் கண்டிப்பா கொடுக்குது.
ஓகே, பிறந்த தேதிகள்ல இருந்து தான் ஒரு நம்பரை வந்து லக்கி நம்பரா சூஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இப்போ ஒருத்தர் நான் இந்த நம்பர் வந்து ரொம்ப நாளா யூஸ் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு பிடிச்ச நம்பரா இருக்கு, ஆனா இன்ன வரைக்கும் எந்த ஒரு ஆபத்தும் வரல அப்படின்னு சிலர் இருக்காங்க. இந்த நம்பர் எனக்கு பிடிச்ச நம்பர், ஆனா இந்த நம்பர் எடுத்ததுல இருந்து ஏதாவது பிரச்சனைகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஒருத்தருக்கு இந்த நம்பர் தான் லக்கி அப்படிங்கறத எப்படி சூஸ் பண்றது?
இல்லை, ஆக்சுவலா வந்து இந்த பிரபஞ்சம் வந்து இயற்கையாவே சில விஷயங்களை கொடுத்துட்டு இருக்கு. இயற்கையா உங்களுக்கு ஒரு நேரம் நல்லா இருக்கும் பொழுது, உங்களுடைய தசாபுத்திகள் எல்லாம் நல்லா நல்லா இருக்கும்போது உங்களுக்கு இயற்கையாவே உங்களுக்கு ஒரு நல்ல நம்பர் கிடைக்கும். அந்த நம்பர் உங்களுக்கு சாதகமான நம்பரா இருக்கும். அதை யாருமே பார்க்கறது இல்லை. அப்படிதான் நீங்க எல்லாருமே பயன்படுத்திட்டு இருக்கோம். நீங்க நம்பர் எடுத்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய நம்பர் இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா உதாரணத்துக்கு நம்மளுடைய நூத்தி நாற்பத்தி நாலு தடை சட்டம் கேள்விப்பட்டிருப்பீங்க, சரிங்களா?
ஆ.
அந்த தடை சட்டம் எப்ப பண்ணுவாங்கன்னா கலவரம் ஏற்படும் போது தடை பண்ணுவாங்க. அப்ப அந்த நூத்தி நாற்பத்தி நாலு அப்படின்னாவே ஒண்ணு அப்படின்னா சூரியனுடைய நம்பர், அது நாலு அப்படின்னா ராகுடைய நம்பர், இன்னொரு நாலு சேர்ந்துருது. அப்ப இரண்டு ராகுவும் சேர்ந்து ஒரு சூரியனை பிடிக்கிற மாதிரி ஒரு அம்சம் அது. அப்ப அந்த மாதிரி இருக்கும்போது அரசுக்கு பிரச்சனைகள் வரும் அப்படின்றதுக்காக தான் தடை சட்டம் போட்டு யாரும் வெளியில வரக்கூடாதுன்னு சொல்றாங்க. இந்த தடை சட்டம் இயற்கையாவே அந்த நம்பர் வந்திருக்கு பாருங்க. அன்னைக்கு வந்து டாக்டர் அம்பேத்கர் வந்து பண்ணும்போது இந்த நம்பர் இந்த மாதிரி numerology பார்த்து பண்ணியிருப்பாருன்னு சொல்ல முடியாது. நம்பர் இயற்கையாவே அந்த நம்பர்ஸ் வரும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இப்ப ஒரு திருட்டு சம்பந்தப்பட்ட வழக்கு ஐபிசில பாத்தீங்கன்னா ஃபோர் டுவெண்ட்டி அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அந்த ஃபோர் டுவெண்ட்டி அப்படின்னாவே நாலு அப்படின்னா ராகுடைய எண், இரண்டு அப்படின்னும் போது அது சந்திரனுடைய எண். அப்ப ஒரு மனநிலை பாதிக்கப்படும் போதுதான் எல்லாருமே தவறு பண்றாங்க. இப்ப தேவையில்லாம யாரும் நல்லா இருக்கும்போது எந்த தவறுகளும் செய்யறது இல்லை. ஒரு உணர்ச்சி வசப்பட்டு ஒரு ஏதாவது ஒண்ணு திருடுறது, இல்ல உணர்ச்சி வசப்பட்டு ஏதாவது ஒரு விஷயத்த நம்ம தப்பா பிரயோகிக்கிறது, ஒரு கொலை பண்றது, இது எல்லாத்துக்குமே காரணம் இந்த எண்களா தான் இருக்கு. அந்த எண்கள் உங்க உடம்புல எல்லாமே இருக்கு. அந்த எண்கள் மாறும்போது கண்டிப்பா உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றம் கண்டிப்பா வருது.
ஓகே சார், அதே மாதிரி இப்போ பேர் ராசிக்கான கூட்டு எண்கள்னு சொல்லுவாங்கல்ல சார், அதுவும் ஒருத்தருக்கு லக்கி நம்பர் தானா?
அது எப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த பேர் ராசிக்கான எண்கள் வந்து எப்படி வைக்கிறோம் அப்படின்னா உங்களுடைய பிறந்த தேதி, மாசம், வருஷத்துடைய கூட்டுத்தொகைக்கும் உங்களுடைய பேர் எண்ணையும் சேர்த்து பார்க்கும்போது ரெண்டும் மேட்ச் ஆச்சுன்னா அந்த பேர் எண் வச்சுக்கலாம். இல்லைன்னா பேர் மாத்துறது நிறைய மாற்றங்களை கொடுத்துருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு பேர் மாத்தி கொடுக்குறோம், அவங்க வாழ்க்கையில நிறைய உயரத்துக்கு வராங்க. அந்த மாதிரி ஒரு மாற்றத்தை அந்த பேர் மாற்றம் கொடுக்குது. அதற்கு மிக மிக முக்கிய காரணமா இந்த numerology இருக்கு.
ஓகே, ஒரு சில எண்கள்லாம் வந்து இந்த அமானுஷ்யமான எண்கள் அப்படின்லாம் சொல்றாங்களே, எக்ஸாம்பிள் வந்து எட்டு, இந்த நம்பர்ல வந்து வாகனங்கள் ஏதாவது யூஸ் பண்ணாலோ, இவர் இந்த தேதியில வந்து பிறந்திருந்தாலோ ஸோ அதிகமான ஆபத்துகளை சந்திக்க நேரிடும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி பேய்களுக்கு பிடித்த நம்பர் பதிமூணு அப்படின்னு சொல்றாங்க. அது உண்மையா சார்?
இந்த எட்டாம் நம்பர், எட்டாம் என்றது வந்து சனியோடைய ஆதிக்கம் உள்ள நம்பர். அந்த சனியோட ஆதிக்கம் உள்ள நம்பர் என்னன்னா உங்களுக்கு ஜாதகத்துல பிரச்சனைகள் இருக்கு, அது மாதிரி இருக்கும்போது அந்த எட்டாம் எண்களை பயன்படுத்தும் போது உங்களுக்கு ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது, விபத்து நடக்குது. அதனாலதான் மேக்சிமம் எல்லாருமே தவிர்த்துறாங்க. நீங்க ஆர்டிஓ ஆபீஸ்லயே அந்த நம்பரை கொடுக்கறது இல்லை அப்படின்னு ஒரு சட்டம் கொண்டு வந்து வச்சிருக்காங்க.
ஓகே, எட்டாம் நம்பர் ஆர்டிஓ ஆபீஸ்லயே கொடுக்க வேணாம்.
ஆமா, ஆர்டிஓ ஆபீஸ்ல கொடுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு டிஃபால்ட்டா அவங்க ரூல் வச்சிருக்காங்க.
ஆ
அப்ப அந்த மாதிரி இருக்கும்போது காரணம் அது விபத்துகளை கொடுக்கக்கூடிய ஒரு நம்பர், அதனால அதை பயன்படுத்த. அந்த விபத்து எப்படி இருக்கும்னா கோரமான விபத்துகளா இருக்கும், அதனால அதை பயன்படுத்தல. ஆனா எல்லாருக்குமே எட்டாம் நம்பர் வேண்டாம்னு சொல்றது அது ஒரு தவறான விஷயம். சில பேர் பயன்படுத்தலாம். எட்டாம் எண்ணில பிறந்தவங்களே எட்டாம் எண்ணை பயன்படுத்தலாம், அதுல எந்த ஒண்ணும் பிரச்சனையும் கிடையாது. அதே மாதிரி மூன்றாம் தேதியில பிறந்தவங்க கூட்டுத்தொகையை இப்ப நேம் வந்து மூன்றாம் எண் கூட்டுத்தொகை வரவங்களும் அந்த எட்டாம் எண்ணை பயன்படுத்தலாம், ஒன்றும் பண்ணாது, பிரச்சனைகள் வராது. ஆனா நம்மளா சில விஷயங்கள் பயந்துக்கிறோம். அது வந்து என்னன்னா அமானுஷ்யங்களை கொடுக்காது, பிரச்சனைகளை கொடுக்கறதுனால அதை தவிர்க்கிறோம். மேக்சிமம் எதெல்லாம் நம்மளுக்கு பிரச்சனை கொடுக்கோ அதை தவிர்த்துட்டு வந்துடுறோம், அவ்வளவுதான். அதே மாதிரி நீங்க கேட்ட மாதிரி பதிமூணாம் எண் அப்படின்னா அது வந்து பாத்தீங்கன்னா நீங்க சினிமால கூட பாத்தீங்கன்னா பதிமூணாம் எண் வீடு, அந்த வந்து பேய் வீடு அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ
அது காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா பதிமூணு அப்படின்னா ஒண்ணு மூணு, அதை ரெண்டுத்தையும் கூட்டிங்கன்னா நாலாம் நம்பர் வரும். இந்த நாலாம் என்றது ராகுவோடைய எண். ராகு அப்படின்னாவே அமானுஷ்யம் தான். அந்த அந்த எண்ணில பிறந்தவங்களுக்கு எல்லாருக்கும் இயற்கையாவே எதிர்காலத்தை உணரக்கூடிய திறமை இருக்கு. எதிர்காலத்தை உணர்ந்தாவே அமானுஷ்யம் தானே அது. நீங்க இப்ப வரீங்க, நீங்க என்ன மனசுல நினைச்சீங்கன்னு நான் சொன்னா எப்படி இருக்கும்? அது பெரிய அமானுஷ்யம். அந்த அமானுஷ்யத்தை கண்டிப்பா அந்த பதிமூணாம் தேதியில பிறந்தவங்களுக்கு கிடைக்குது. அந்த பதிமூணாம் நம்பர் வீட்டுல இருக்கவங்களுக்கும் இருக்கு. அது எல்லாருக்குமே பாதிப்பெல்லாம் கொடுக்கறது இல்லை. ஒருத்தருக்கு ராகு தசை நடக்குது, சூப்பரா இருக்கும் பதிமூணாம் எண், அதுல எந்த விதமான மாற்று பிரச்சனையும் வராது. வீடு, அதே மாதிரி வண்டி நம்பர் எல்லாமே பதிமூணாம் எண்ணில் வச்சுக்கலாம், ஒன்றும் தொந்தரவு வராது.
ஓகே. சோ பொதுவா இப்போ குரு இந்த கட்டத்துல இந்த இடத்துல இருந்தாரு அப்படின்னா அதிகமான பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கட்டத்துல இருந்தாரு அப்படின்னா ரொம்ப அதிகமான பிரச்சனைகளையும் சந்திக்க நேரிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவா குரு இந்த இடத்துல அதிக பாசிட்டிவையும் இந்த இடத்துல அதிக நெகட்டிவும் கொடுப்பாரு அப்படின்னு ஏதாவது இருக்கா?
குருவை பொறுத்த வரைக்கும் உங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கிறது நல்லது, ஏழாம் இடத்துல இருக்கிறது நல்லது, ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது நல்லது. குரு என்ன பண்ணுவார் அப்படின்னா நல்ல இடத்துல இருந்தா நீங்க விழும்போது யாராவது உங்களை கையை தூக்கி பிடிப்பாங்க, அந்த வேலையை செய்வார். தப்பான பாதைக்கு போக மாட்டீங்க. இல்ல நீங்க தப்பான ரோடுக்கு நீங்க போனா கூட அங்க ஒருத்தர் சொல்லுவார், நீங்க இந்த ரோட்ல போங்கன்னு சொல்லுவார். அந்த மாதிரி வழி மாற்றம் ஆகாம நல்ல இடத்துல போறதுக்கு, நல்ல ஒரு வகையில போறதுக்கு, நல்ல வேலை விஷயமா இருக்கலாம், தொழில இருக்கலாம், ஏமாற்றங்கள் இல்லாம நல்ல ஒரு நிலை அடைகிறதுக்கு ராசிக்கு ஐந்து ஏழு ஒன்பதுல இருக்கலாம். அதே மாதிரி லக்னத்துக்கும் லக்னத்துக்கு ஒண்ணு அஞ்சு ஒன்பது ஏழு ஒன்பதுல குரு இருந்தா நல்லது. அதே போல நாலாம் இடத்துல இருக்கிறது, நாலாம் இடத்துல குரு இருக்காரு அப்படின்னா அவங்களுக்கு எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா ராசிக்கு நாலுல குரு இருக்கு, அவங்க எல்லாமே சுகபோக வாழ்க்கையை அனுபவிக்கிறாங்க.
இல்ல லக்னத்துக்கு நாலுல இருக்கு. நீங்க லக்னத்துக்கு நாலுல இருக்கும்போது பாத்தீங்கன்னா அவங்களுடைய வீடு எல்லாமே பெரிய வீடா இருக்கும். உள்ள பாத்தீங்கன்னா பெரிய பூஜை அறை இருக்கும். வீட்டுல பாத்தீங்கன்னா ஏசி, நல்ல ஒரு கட்டில், நல்ல ஒரு மெத்தை, அந்த மாதிரி வாழ்க்கைய ரசிச்சு வாழக்கூடிய ஒரு அமைப்பை குரு நாலாம் இடத்துல இருந்தா கொடுக்குறாரு. ராசிக்கும் எடுத்துக்கலாம், அது லக்னத்துக்கும் எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஏழாம் இடத்துல இருக்கு அப்படின்னும் போது அவங்களுக்கு ஒரு நல்ல மனைவி, நல்ல ஒரு கணவன் கிடைக்கிறாங்க. நல்ல வசதியான மனைவி, வசதியான கணவன், நல்ல ஒரு குரு பக்தி உள்ள, அதுவும் இல்லாம என்னன்னா வாழ்க்கை நெறி தவறாம வாழக்கூடிய ஒரு ஒழுக்கமான ஆட்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு கண்டிப்பா லக்னத்துக்கு ஏழுலயோ இல்ல ராசிக்கு ஏழுலயோ இருக்கும்போது கண்டிப்பா கிடைக்குது. அதுவும் ஒரு நல்ல இடம். அதே மாதிரி பத்தாம் இடத்துல இருக்கிறது என்ன பண்ணும் அப்படின்னா அது ஒரு வகையில பாசிட்டிவா கொடுக்கும், ஒரு வகையில நெகட்டிவ் கொடுக்கும். எதெல்லாம் பாசிட்டிவ் அப்படின்னா நீங்க ஒரு உயர் பதவியில இருக்கீங்கன்னா அது பாசிட்டிவ் பத்தாம் இடத்துல இருக்கும்போது. அதே மாதிரி நீங்க ஒரு ஒரு டீச்சிங் ப்ரொஃபஷன்ல இருக்கீங்க, அவ்வளவு பெரிய லெவலில் பாசிட்டிவா கொடுக்கும். ஒரு அட்வைசரி ஜாப்ல இருக்கீங்க, அது லக்னத்துக்கு பத்துலயோ ராசிக்கு பத்துலயோ இருக்கும்போது நல்ல பாசிட்டிவ் கொடுக்கும். ஆனா அதுவே லக்னத்துக்கு பத்துலயோ ஆஹ் ராசிக்கு பத்துலயோ குரு பகவான் இருக்கும்போது தொழில் பண்ணா அவங்களுக்கு மிகப்பெரிய நஷ்டத்தை சந்திக்கிறாங்க. ஏன்னா இவங்களால தொழில் அப்படின்னு சொல்லும் போதே என்னன்னா ஒரு ஒரு பொருளை வாங்கி அதிக விலைக்கு தான் வித்தாகணும், அதுதான் இயற்கை. அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்க, அது மாதிரி பண்ண மாட்டாங்க. அப்ப அவங்க நிறைய நஷ்டங்களை சந்திக்கிறாங்க, நிறைய ஏமாற்றத்தை சந்திக்கிறாங்க. அப்ப ராசிக்கு லக்ன ராசிக்கு பத்துலயோ லக்னத்துக்கு பத்துலயோ இருக்கவங்க தொழில் செய்யக்கூடாது, தொழில் செய்யாதீங்க, அட்வைசரி ஜாப் பண்ணுங்க, டீச்சிங் ப்ரொஃபஷன் பண்ணுங்க, ஸ்கூல் நடத்துங்க, காலேஜ் பண்ணு, காலேஜ் வைங்க, இப்படிலாம் சொல்லிட்டு வரோம். அது ஒரு நல்ல விஷயத்த கொடுக்குது. அதே மாதிரி குரு வந்து ஆறாம் இடத்துலையும் எட்டாம் இடத்துலையும் மிகப்பெரிய ஒரு பாதிப்பை கொடுக்குது. ராசிக்கு ஆறுலயோ இல்ல லக்னத்துக்கு ஆறுலயோ எட்டுலயோ இருக்கும் பொழுது அவங்களுக்கு நிறைய உடல் ரீதியான பிரச்சனைகள் வருது. மெயினா வந்து பாத்தீங்கன்னா சுகர் ப்ராப்ளம் வருது, கண்ணு சம்பந்தமான தொந்தரவுகள் வருது, அதே மாதிரி லிவர் ப்ராப்ளம் வருது. இந்த மாதிரி விஷயங்கள் உடல் ரீதியான பாதிப்புகள் நிறைய கொடுக்குது ஆறுலையும் எட்டுலையும் இருந்தா. அதே போல குழந்தையால பிரச்சனைகள் நிறைய லக்னத்துக்கு ஆறுலயோ எட்டுலயோ இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு குழந்தைகளால பிரச்சனைகள் வருது. குழந்தைங்க சரியா படிக்க மாட்டாங்க, குழந்தைங்களுக்கு ஒரு கல்யாணம் ஆகல, அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்கல, இது மாதிரி குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல வருத்தப்பட வேண்டிய சூழ்நிலைகள் நிறைய பேருக்கு ராசிக்கு ஆறுலயோ எட்டுலயோ இருக்கும்போது வருது, குரு இருக்கும்போது வருது. அதே மாதிரி ராசிக்கு பனிரெண்டுல லக்னத்துக்கு பன்னிரெண்டுல இருக்கும்போது என்னன்னா உடல் ரீதியான பாதிப்புகளும் சில பேருக்கு வருது. ஆனா நிறைய பேருக்கு பணத்தை சேமிக்கக்கூடிய யோகத்தை அவங்க பெறுகிறாங்க. அது குபேர யோகம்னு சொல்லுவோம். உங்க லக்னத்துக்கு பன்னிரெண்டுல குரு இருக்கு, ராசிக்கு பன்னிரெண்டுல குரு இருக்காரு அப்படின்னா அவங்க நிறைய பணத்தை சேமிக்கக்கூடிய யோகம் இருக்கு. அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய பேரு கோல்டு நிறைய வச்சிருக்காங்க, ஷேர் மார்க்கெட்ல நிறைய பணம் வச்சிருக்காங்க. வீட்லயே பாத்தீங்கன்னா அவங்க வீட்டுல தனியா பணம் ஒரு ஒரு ஐநூறு ரூபா நோட்டு கட்டு, பத்தாயிரம் ரூபா, அது மாதிரி ஏதாவது ஒரு ஒரு பெரிய பணத்தை சேமித்து வைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அந்த லக்னத்துக்கு பன்னெண்டுலயோ ராசிக்கு பன்னெண்டுலயோ குரு இருக்கும்போது கொடுக்குது.
ஓகே சார். இப்போ பொதுவா வந்து இந்த தோஷம் நிவர்த்தி ஸ்தலங்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஒருத்தருடைய ஜாதகத்துல செவ்வாய் தோஷம், நாகதோஷம், இந்த மாதிரியான தோஷங்கள் இருக்கும் போது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான பரிகாரங்கள் சொல்றாங்க. இந்தந்த ஸ்தலத்துக்கு போங்க, இந்தந்த விஷயங்கள் பண்ணுங்க அப்படின்னு. உண்மையாவே இந்த தோஷ நிவர்த்திக்கு இந்த மாதிரியான பரிகாரங்கள் செய்யறதுனால தோஷம் நிவர்த்தி ஆகுமா?
இல்லை, கண்டிப்பா முதல்ல நம்ம வந்து செவ்வாய் தோஷத்துல இருந்து ஆரம்பிப்போம். நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, செவ்வாய் தோஷம்லாம் தோஷமே கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. உங்க ராசிக்கோ இல்ல லக்னத்துக்கோ ஒண்ணுல ரெண்டுல நாலுல ஏழாம் இடத்துல மற்றும் எட்டாம் இடம் பனிரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருந்தா கண்டிப்பா தோஷம்தான், அதுல எந்த டவுட்டுமே வேண்டாம். அந்த செவ்வாய் தோஷம் உள்ள ஜாதகத்தை செவ்வாய் தோஷம் உள்ள ஜாதகத்தை சேர்க்கும் போது பிரச்சனைகள் வர்றதில்லை. இதுல மேஜரா யாருக்கு பாதிப்பு வருது? திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல இந்த செவ்வாய் தோஷம் மிகப்பெரிய ஒரு பாதிப்பை கொடுக்குது. நிறைய பேர் சொல்லுவாங்க, ஜோசியர் செவ்வாய் தோஷம்னு சொல்லி தான் கல்யாணம் ஆகல, அங்க போனோம் செவ்வாய் தோஷம்னு சொல்லிட்டாங்க, இந்த பரிகாரம் பண்ண சொன்னாங்கன்னு சொல்லி கல்யாணம் தடையாயிடுச்சுன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. யாருக்கும் இந்த பிரபஞ்சத்துல ஜோசியர் சொன்னதுனால நடக்கல, ஜோசியர் சொன்னதுனால நடக்காம போச்சு, இந்த மாதிரி எதுவுமே கிடையாது. அவங்களுக்கு அந்த நேரம் காலம் வரும்போது அதை மீறி சில விஷயங்கள் நடக்குது. தோஷங்கள் இருக்கும்போது அதை நிவர்த்தி பண்றது சிறப்பு. இந்த செவ்வாய் தோஷம் என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டா மிகப்பெரிய பாதிப்பை பனிரெண்டாம் இடத்துல இருந்தா கொடுக்குது, எட்டாம் இடத்துல இருந்தா கொடுக்குது, அதே போல ஏழாம் இடத்துல இருந்தா செவ்வாய் தோஷம் அதிக பாதிப்புகள் கொடுக்குது. ஏழு எட்டு பன்னிரெண்டுல இருக்கும்போது செவ்வாய் தோஷத்தினால நிறைய பேர் சண்டை போட்டு, இப்ப பாத்தீங்கன்னா ஒரு விஷயங்களை எல்லா எல்லாருமே வந்து கணவன் மனைவியா சந்தோஷமா வாழ்றதுக்காக தான் திருமணம் பண்றாங்க. அப்படி இருந்தும் அவங்களுக்கு எதிர்பாராத விஷயங்களை ஏதாவது பேச்சுவார்த்தைகள்ல சண்டை சச்சரவுகள் வந்து அவங்களுக்குள்ள அந்த உடன்பாடு இல்லாதனால நிறைய பிரியக்கூடிய அமைப்பை இந்த செவ்வாய் தோஷம் கண்டிப்பா கொடுக்குது. அந்த செவ்வாய் தோஷத்துக்கு பரிகார ஸ்தலம் அப்படின்னு சொன்னா என்ன சொல்லுவோம்னா, வைத்தீஸ்வரன் கோவில் அப்படின்னு கும்பகோணத்துல இருக்கு. நீங்க வந்து நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, இல்ல செவ்வாய் தோஷமே கிடையாது, முதல்ல அதுக்கு பரிகாரம்லாம் கிடையவே கிடையாதுன்னு சொல்லுவாங்க. அந்த வைத்தீஸ்வரன் கோயில் செவ்வாய் பரிகார ஸ்தலம்ன்றதுக்கு என்ன நிரூபணம் அப்படின்னா, வைத்தீஸ்வரன் அப்படின்னாவே டாக்டர்னு அர்த்தம், டாக்டர் அப்படின்னாவே செவ்வான்னு அர்த்தம்.
ம்.
அந்த வைத்தீஸ்வரன் கோயில்ல இருக்கக்கூடிய வைத்தீஸ்வரர் கூட அம்பாளுடைய பேர் என்னன்னா தையல் நாயகி.
ம்.
இப்ப டாக்டர் என்ன பண்ணுவாரு, ஒரு ஆப்ரேஷன் பண்றாருன்னா அங்க ஒரு தையலும் போடுவாரா இல்லையா? அப்ப அந்த தையல் நாயகியும் கூட இருக்கக்கூடிய அந்த வைத்தீஸ்வரன் கோயில நீங்க போய் பிரார்த்தனை பண்ணீங்க அப்படின்னா இந்த செவ்வாய் தோஷம் கண்டிப்பா நிவர்த்தி ஆகும். அது மட்டும் இல்லாம இந்த செவ்வாய் தோஷம் என்ன பண்ணும்னா உடல் ரீதியான சில பேருக்கு ஹார்ட் ப்ராப்ளத்தை கொடுக்கும். அதே மாதிரி நிறைய பேருக்கு ஆக்சிடென்ட் நடக்கும், விபத்து நடக்கும். விபத்து நடக்கும்போது என்ன பண்ணுவாங்க, ஒரு தையல் போட வேண்டியிருக்கும், டாக்டரை பார்க்க வேண்டியிருக்கும். அதே மாதிரி ஹார்ட் ஆப்ரேஷன் பண்றாங்க. அப்ப அந்த மாதிரி ஆப்ரேஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு உடல்ல எப்பெல்லாம் உங்களுக்கு ஒரு ஆப்ரேஷன் சொல்றாங்களோ அப்பெல்லாம் அந்த வைத்தீஸ்வரன் கோயில்ல போய் நீங்க பிரார்த்தனை பண்ணிட்டு வரும்போது கண்டிப்பா ஆப்ரேஷன் நடக்காம போகாது, எந்த தெய்வத்தையும் எதையும் தடுக்காது. ஆனா நல்ல பூர்ணமா உடல்நலம் சீக்கிரமா குணமாகறதுக்கான ஒரு வாய்ப்பை அந்த வைத்தீஸ்வரன் கோயில் கொடுக்குது. அதே மாதிரி செவ்வாய் தோஷம் உள்ளவர்களுக்கும் இந்த பிரச்சனைகள் நீங்குது. இந்த செவ்வாய் தோஷம் வந்தா என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, உறவுக்குள்ள கல்யாணம் பண்ணுவாங்க சில பேர். உறவுக்குள்ள கல்யாணம் பண்ணும்போது என்னன்னா செவ்வாய் தோஷம்லாம் பார்க்க முடியாது. ஒரு அத்தை பொண்ணை கல்யாணம் பண்றாங்க, மாமா பொண்ணை கல்யாணம் பண்றாங்க, அது மாதிரி இருக்கும்போது அவங்க பெருசா செவ்வாய் தோஷத்தை பார்க்க முடியாது. எங்கெல்லாம் உறவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து செவ்வாய் தோஷத்துல இல்லா இருக்க பெண்களை கல்யாணம் பண்றாங்களோ ஆண்களை கல்யாணம் பண்றாங்களோ அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லபடியா குழந்தை பிறக்குது, எல்லாமே சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்றாங்க. பாத்தீங்கன்னா சில பேர் வந்து எங்க எங்களுக்கு சொத்து இவ்வளவு இருக்கு, எங்க இதை விட்டுட்டு போயிடக்கூடாது, எங்களுக்குள்ளேயே பண்ணிக்கிறோம்னு சில பேர் பண்றாங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து என்னன்னா அந்த செவ்வாயின்னு சொல்லக்கூடிய அந்த தோஷம் இருந்து பண்றாங்க அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் உடல் பாதிப்புள்ள ஒரு குழந்தை, ஆட்டிசம் சொல்லுவோம், அந்த மாதிரி ஒரு குழந்தை பேர் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அது மாதிரிதான் நிறைய பேர் பாதிப்பு அடைஞ்சிருக்காங்க. அந்த செவ்வாய் அப்படின்னா ஆர்ஹெச் ஃபேக்டர்னு ஒண்ணு இருக்கு நம்ம பிளட்ல, அந்த ஆர்ஹெச் ஃபேக்டர் தான் காரணமே. அது உறவுக்குள்ள சொத்துக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஒரு முக்கியத்துவம் கொடுத்து பண்ணும்போது ஒரு மிகப்பெரிய பாதிப்பை அடுத்த ஜெனரேஷன் அனுபவிக்கிறாங்க. அதான் செவ்வாய் தோஷம் உண்மைதான். செவ்வாய் தோஷத்துக்கான பரிகார ஸ்தலம் உண்மை. அங்க போய் பிரார்த்தனை பண்ணா கண்டிப்பா செவ்வாய் தோஷத்துக்கான நிவர்த்தி கண்டிப்பா உண்டு. அதே மாதிரி இந்த ராகு கேது தோஷம் சொன்னீங்க. இந்த ராகு கேது தோஷம் அப்படின்னும் போது இருக்கிறதுலே அதிகப்படியான பிரச்சனைகளை கொடுக்கறது இந்த ராகு கேதுக்கள். இந்த ராகு கேதுக்கள் என்ன சொல்லுவோம், நிழல் கிரகம் அப்படின்னு சொல்லுவோம், சாயா கிரகம்னு சொல்லுவோம். அப்ப அந்த நிழல் கிரகம் என்ன பண்ணும் அப்படின்னா, உங்களுடைய நீங்க என்ன தப்பு பண்ணீங்களோ, உங்க நீங்க முன் ஜென்மத்துல என்ன தப்பு பண்ணீங்க, உங்க அப்பா காலத்துல என்ன பண்ண தப்பு பண்ணாங்க, அது எல்லாத்தையும் இந்த ரெக்கார்ட் பண்ணி வைக்கக்கூடியது இந்த ராகு கேது தான். நீங்க இப்ப எப்படி கேமரா ரெக்கார்ட் பண்றீங்க இல்லையா, அந்த மாதிரி உங்களுடைய நிழல்களை நீ உங்களுக்கு தெரியாம நீங்க நிறைய தப்பு செஞ்சிருப்பீங்க. சாதாரண ஒரு காலில் ஒரு மெ எறும்பு கூட மெரிச்சிருக்கலாம், அது நம்மளுக்கு தெரியாது, சும்மா காலில் கடிக்கும் போது நம்ம மெரிச்சிருவோம். ஆனா அந்த நிழல் என்ன பண்ணும், அங்க ஒரு ரெக்கார்ட் பண்ணும். அப்ப அந்த நிழல் கர்மாவை கொடுக்கக்கூடியதான் அந்த ராகு கேது. இந்த ராகு கேது என்ன பண்ணுது அப்படின்னா கண்டிப்பா ஒரு தோஷத்தை கொடுக்குது. அது எங்க இருந்தா தோஷம் அப்படின்னா லக்னத்துல ரெண்டுல நாலுல ஏழுல எட்டு பன்னிரெண்டாம் இடத்துல இது மாதிரி இருக்கும்போது ஒரு தோஷத்தை கொடுக்குது. அந்த தோஷம் என்ன பண்ணும் அப்படின்னா ஒரு பிரிவினையை கொடுக்கும். அதே மாதிரி இந்த ராகு தோஷம் என்ன பண்ணும் அப்படின்னா உங்களுக்கு இயற்கையாவே உங்களுக்கு பணத்தை நிறைய கொடுத்து உறவுகளை பிரிச்சு வைக்கும். கணவன் மனைவி சார்ந்த பிரச்சனைகள், குழந்தை இல்லை, அப்பா அம்மா கூட இருக்க முடியல, அப்பா அப்பா இல்லை, அம்மா இல்லை, அது மாதிரி உறவுகளை பிரித்து வைக்கக்கூடிய வேலையை அந்த ராகு பகவான் செய்கிறார். அதே மாதிரி இந்த கேது என்ன பண்ணும், கேது தோஷம் என்ன பண்ணும் அப்படின்னா உங்களுக்கு நிறைய கடன் பிரச்சனைகளை நிறைய கொடுக்கும். அதே மாதிரி உறவுகளால விரக்தி, நல்லா பேசுவாங்க, ஒரு ஃபங்க்ஷன்ல நல்லா சிரிப்பாங்க, அங்கேயே ஒரு சண்டைகள் வந்துடும். அப்ப அவங்களுக்குள்ள ஒரு மனசு கசப்பு எப்பவுமே வாழ்க்கையில இருந்து இருந்து என்ன பண்ணுவாங்க, இவங்ககிட்ட பேசணுமா இவங்ககிட்ட பழகணுமான்ற அந்த வாழ்க்கையில ஒரு விரக்தியை இந்த கேது பகவான் கொடுக்குறாரு. இது மாதிரிதான் நிறைய இந்த ராகு கேது தோஷங்கள் குடும்பத்துல, வாழ்க்கையில, திருமண விஷயங்கள்ல, சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல, வீடு வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு கடனையும் விரக்தியும் இந்த ராகு கேது தோஷங்கள் கண்டிப்பா கொடுக்குது.
ஓகே சார், அதே மாதிரி நாகதோஷமும் நம்ம சொல்லியிருந்தோம். பொதுவா ராகு கேது தோஷத்துக்கு வந்து காளஹஸ்தி போறது ரொம்ப சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையாவே காளஹஸ்தி தான் நான் ராகு கேது தோஷத்திற்கு நிவர்த்தி ஸ்தலமா?
கண்டிப்பா காளஹஸ்தி, திருக்காளஹஸ்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அங்க வந்து என்னன்னா ஒரு பஞ்சபூத ஸ்தலம் அது. அந்த பஞ்சபூத ஸ்தலத்துல போய் நீங்க பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பா உங்களுடைய ஏதோ ஒரு வகையில ஏற்பட்ட கர்மானால நீங்க பட்ட பிரச்சனைகள் எல்லாமே தீர்றதுக்கான ஒரு அதிகமான வாய்ப்புகள் உண்டு. அங்க இருக்கக்கூடிய சிவனை அப்படிதான் நிர்மாணம் பண்ணியிருக்காங்க. அப்ப அந்த காளஹஸ்தி போனாவே அந்த ராகு கேதுவுடைய தோஷம் கண்டிப்பா தீருது. நிறைய பேருக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல காளஹஸ்தி போனவங்களுக்கு நல்ல திருமண வாழ்க்கை கிடைச்சிருக்கு. அதே மாதிரி திருமணத்துல பிரச்சனைகள்னு சில பேர் இருக்காங்க.
ம்.
எனக்கு பிரச்சனைகள் இருக்கு, நாங்க டைவர்ஸ் போறோம், அந்த மாதிரி இருந்தவங்க கூட காளஹஸ்தி போய் ரெண்டு பேரும் சேர்ந்து மனசார பிரார்த்தனை பண்ணும்போது அவங்க வாழ்க்கையில மாற்றங்கள் வருது. நிறைய இந்த ராகுகேது தோஷம் வெறும் திருமண உறவுகளை மட்டும் பிரிக்காம கடன் பிரச்சனைகள் நிறைய கொடுக்கும். அந்த கடன் பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு இடமாவும் அந்த காளஹஸ்தி கண்டிப்பா இருக்கு.
ஓகே சார், அடுத்ததா நாகதோஷத்திற்கு இதுதான் பரிகார ஸ்தலம்னு ஏதாவது இருக்கா?
இல்ல, நாகதோஷத்துக்கு ஜென்ரலா வந்து ராகு கேது அப்படின்னாவே கா திருக்காளஹஸ்தி போவாங்க, அதுக்கப்புறம் திருநாகேஸ்வரம் போவாங்க. இந்த ரெண்டு இடம் போகலாம். இதை தவிர சென்னையில இருக்கவங்களுக்கு கேது பரிகார ஸ்தலம் அப்படின்னு சொல்லக்கூடியது சென்னை போரூர்ல இருந்து குன்றத்தூர் போறக்கூடிய வழியில கெருகம்பாக்கம்னு ஒரு இடம் இருக்கு. அங்க திரு நீலகண்டேஸ்வரர் கோவில் இருக்கு, அது கேது ஸ்தலம். அதே மாதிரி குன்றத்தூர்ல வடநாகேஸ்வரம் அப்படின்னு ஒரு கோயில் இருக்கு, அது ராகு ஸ்தலமா இருக்கு. நீங்க ஜென்ரலாவே வந்து பாத்தீங்க அப்படின்னா ராகு கேதுக்கு ரொம்ப இயற்கையா நீங்க சிம்பிளா பரிகாரம் பண்ணலாம். எனக்கு அங்க போனோம் இங்க போனோம் அவசியமே இல்லை. நம்மளோட முன்னோர்கள் எப்படி வச்சிருக்காங்க அப்படின்னா, கேது அப்படின்னா விநாயகர், ராகு அப்படின்னா அம்மன்.
ம்.
நீங்க பாருங்க, எல்லா ஊர்லயும் சரி அம்மன் கோயில் இல்லாத ஊர்ல தான் இருக்கா?
ம்.
தெருக்கு தெரு அம்மன் கோயில் இருக்கு.
கண்டிப்பா.
அதே மாதிரி விநாயகர் கோவில் இல்லாம இருக்கா? எல்லா இடத்துலயும் விநாயகர் பெருமான் இருக்கு. அதனால ராகு கேது தோஷத்துக்கு இயற்கையாவே நம்ம முன்னோர்கள் எல்லா ஊர்லயும் அங்கங்க வைக்கணும் அப்படின்னு டிஃபால்ட்டா எல்லாம் பண்ணி வச்சுட்டே வந்திருக்காங்க. அதை வழிபாடு பண்ணாவே போதும். இன்னும் கொஞ்சம் நல்லா சிறப்பா பண்ணோம் அப்படின்னா அரச மரத்துக்கு கீழே இருக்கக்கூடிய விநாயகர், அங்க பக்கத்துல சர்ப்பம் இருக்கும், ரெண்டு பாம்பு சேர்ந்த மாதிரி இருக்கும்.
ஆ.
அந்த சர்ப்பத்தை ரெகுலரா வழிபாடு பண்ணி ராகு கேது காயத்ரி இருக்கு, ரெண்டு வரி தான் வரும், அதை சொல்லலாம்.
ம்.
இல்ல எனக்கு அதெல்லாம் கூட சொல்ல முடியாது அப்படின்னா ராகுவே நமக்கு கேதுவே நமக்குன்னு சொன்னா கூட கண்டிப்பா நிவர்த்தி ஆகும், வாழ்க்கையில சீரும் சிறப்புமா இருக்கலாம்.
சார், பொதுவா எங்களுக்கு நிறைய சந்தேகங்கள் ஜோதிட ரீதியாகவும் வந்து ஆன்மீக ரீதியாகவும் நிறைய இருக்கும். அதற்கான சந்தேகங்கள்ல இந்த ஒரு நேர்காணல்ல எங்களுக்காக நிறைய பதில்கள், அதற்கு முழு விவரங்கள் தெளிவாக சொல்லியிருந்தீங்க. அதுக்கான பரிகார ஸ்தலங்களும் விவரமா சொல்லியிருந்தீங்க. ரொம்ப நன்றிங்க.
நன்றிம்மா, வணக்கம்.